உங்கள் எதிர்காலத்தை உங்கள் ஜாதகத்தின்படி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதில் இருக்கும் சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமா? வாருங்கள், தமிழகத்தின் தலை சிறந்த பாரம்பரிய ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று வாழ்வில் உயர்ந்திடுங்கள். Sun Astro TV, நாற்பத்தி நான்கு சக்கரபாணி தெரு, ஐந்து விளக்கு அருகில், மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று.
துலாம் ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிப்ரவரி மாதம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை துலாம் ராசினருக்கு பலன்கள் எப்படி இருக்கப் போகிறது, எந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய இருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்னதாக பிறந்த ராசி நட்சத்திரம் தெரியாமல் இருப்பவர்களுக்கு, ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுகிறேன். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களும் இந்த பலன்களை பார்க்கலாம், உங்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். துலாம் ராசியின் பலன்கள் உங்களுக்கும் பொருந்தும். இந்த மாதத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற போது, அதற்கு முன்னதாக பொதுவாக துலாம் ராசி என்று வருகின்ற போது துலாம் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளாகத்தான் சனி பகவான் உச்சமடைகிறார். இந்த இரண்டு கிரகங்களின் ஆதிக்கம் என்பது உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களால் ஈர்க்கப்படுபவர்களாக இருப்பீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செயல்களில் என்பது ரொம்ப நிதானமாக இருக்கும். உங்களிடம் ரொம்ப வேகமான செயல்களை உங்களிடம் பார்ப்பது என்பது சிரமமானதாக இருக்கும். அதன் காரணமாகத்தான் உங்களுக்கு நடக்க வேண்டியது கூட பல விஷயங்கள் தட்டு தடுமாறி தட்டு தடுமாறி தான் நடந்துட்டு இருக்கு, இல்லை தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணமே உங்களுடைய இந்த அமைதியான போக்கு தான் உங்களுடைய வெற்றியை தள்ளிட்டு போயிட்டு இருக்கு. அப்போ முயற்சிகள் என்பது உங்களுக்கு எப்பொழுதும் வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சியை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில், திசாபுத்தின் அடிப்படையில் பலன்கள் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொண்டு இந்த பலன்களை அதன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது உங்களுக்கு நன்மையான காலமாக இந்த காலம் இருக்கும். அதற்கு முன்னதாக எந்த கிரகம் சுமார் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை. அப்போ இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவருடைய சப்தம பார்வை பார்த்து உங்கள் ராசிக்கு பதியுது.
இதுதாங்க ஒரு யோகமான காலத்தின் அடிப்படையான காலம் இதுதான். இதை விட ஒரு யோகமான காலம் வரும் என்றால் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். மறுபடியும் குருவுடைய பார்வை உங்களுக்கு வரணும். இப்போ குருவுடைய பார்வை உங்களுக்கு உண்டாகி இருக்கு. குருவுடைய பார்வை ஒரு ராசிக்கு வருகின்ற போது அந்த ராசியை சேர்ந்தவர்கள் சுபிட்சமான வாழ்க்கையை அடைவார்கள். செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், திருமணம் நடைபெறும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். குரு பார்வை ஒரு ராசினருக்கு வருகின்ற போது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் வளங்களையும் அடைந்திடக்கூடிய நிலை குரு பார்வையால் உண்டாகும். இப்போ இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. இதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு மட்டுமில்ல, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் குரு பார்வை இருக்கிறது. அப்போ எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி லாபம் அதிகரிக்க செய்யும், உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை பதிக்கிறது. அப்போ ஒரு தைரியம், வீரியம், வேகம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். எல்லாவற்றையும் குரு பகவானின் சஞ்சாரமும் குரு பகவானின் பார்வையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கிறது. இதை மனதில் நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அவர் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் என்பது பொதுவான விதி. எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும், உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், ஆரோக்கியம் சீராகும், வழக்குகள் சாதகமாகும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ ஒரு பக்கம் குரு பகவானால் கொடுப்பதும் இன்னொரு பக்கம் ராகு பகவானும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட இருக்கிறார். உங்களை சார்ந்தவர்கள் அனைவருமே உங்களுக்கு உதவி புரிகின்ற காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். உங்களை விட தாழ்ந்தவர்கள் கூட நிலையில், பொருளாதார நிலையில், மற்ற நிலையில், சமூக அந்தஸ்தில் தாழ்ந்தவர்களால் உயர்வினை அடையக்கூடிய நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத வருமானம் என்பது உங்களுக்கு வந்து சேரும். ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக துலாம் ராசினருக்கு இந்த மாதம் இருக்கிறது என்பதற்கு இதை விட பெரிய காரணம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அவர் மாதத்தின் முற்பகுதியில் பன்னிரெண்டாம் தேதி வரையில் நான்காம் இடத்திலும் அதன் பிறகு ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமாக இல்லை என்றாலும் அவர்தான் உங்கள் லாபாதிபதி. அவர் கேந்திர ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது, நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது நன்மைகளை வழங்கியாக வேண்டும்.
அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்றோருக்கும் உங்களுக்கும் சண்டைகள் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்திற்குள் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கிறது. சனி பகவானின் சஞ்சார நிலை ஐந்தாம் இடத்தில். சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அந்த குடும்பத்திற்கு ஒரு குதர்க்கத்தை ஏற்படுத்துவார் என்பது பொதுவான விதி. குடும்ப உறவுகளுக்குள் சில சங்கடங்கள் ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கேது பகவான். கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை சஞ்சரிக்கிறார். கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை சஞ்சரிக்கின்ற போது அது விரயஸ்தானம் சொல்லுவோம். ஆனால் ஞான மோட்சக்காரர்கள். அப்போ உங்களுக்கு சில படிப்பினைகளை உண்டாக்குவதற்காக சில செலவுகளை ஏற்படுத்துவார். அப்போ செலவுகளில் கவனமாக இருங்கள், வரவுகளில் கவனமாக இருங்கள், வரவுகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். செலவுகள் செய்வதற்கு முன்னதாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு பைசா செலவு செய்வதாக இருந்தாலும் இதனால் என்ன நன்மை உண்டாக போகிறது என்பதை யோசித்து யோசித்து செலவு செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் ஞான மோட்சக்காரர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி வரையில் மூன்றாம் இடத்தில். அந்த நான்காம் தேதி வரையில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையை கூட உண்டாக்குவார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்தில். இப்போ ஐந்தாம் இடத்தில் கூட்டு கிரகங்கள் பாருங்க, சூரியன், சனி, செவ்வாய். பொதுவாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கையே பார்த்தீங்கன்னா சில சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நான்காம் இடத்தை சஞ்சரிக்க போகிறார் செவ்வாய் பகவான், அது சனியுடைய வீடு. சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் சூரியன். அப்போ சில போராட்டங்கள் மனதிற்குள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எல்லாவற்றிலுமே நிதானமாக இருங்கள். சொத்து விவகாரத்தில் கவனமாக இருங்கள். விற்பனை செய்வதிலும் வாங்குவதிலும் கவனமாக இருங்கள். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமாக சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும். அப்போ முன்னேற்றமான பலன்களை, எதிர்பார்த்த வரவுகளை அடையக்கூடிய நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். புத பகவான் பதிமூன்றாம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். புத பகவான் சாதகமான நிலையின் காரணமாக புதிய வேலை வாய்ப்பு அமைவது, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, புதிய சொத்து வாங்குவது போன்றவற்றை எல்லாம் பதிமூன்றாம் தேதிக்குள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது பதினாறாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி ஆறு வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பதும், வாகன பயணத்தில் கவனமாக இருப்பதும், இயந்திர பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய சங்கடங்கள் தீரும், செல்வாக்கு உயரும். இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் என்பது மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கும். அந்த கிரக மாற்றங்களால் நமக்கு உண்டாகக்கூடிய பலன்களில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அது சங்கடமாகவும் இருக்கலாம், நன்மையாகவும் இருக்கலாம். இந்த மாதத்தில் எப்படி எந்த கிரகங்கள் நமக்கு நன்மைகளை உண்டாக்கப் போகிறது, எந்த கிரகங்கள் சங்கடத்தை உண்டாக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வதன் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நம்மால் வழிநடத்தி செல்ல முடியும். அதற்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி உங்களுக்காக இந்த பகுதியை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு, பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, பிறந்த ராசியை தெரியாதவர்கள், நட்சத்திரம் தெரியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் பிறந்திருந்தால், தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கும் இதே விருச்சிக ராசிக்குரிய பலன்கள் தான் பொருத்தமானதாக இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசி பிறந்த எல்லோருக்குமே தன்னம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும், எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் அதை செய்து முடித்தோம் நிறைவு பெற்றோம் என்ற மனப்பான்மை இருக்கும். ஒரு பாதியில விட்டுட்டு ஓடக்கூடிய ஆள் கிடையாது. நீங்க கடைசி நிமிடம் வரையில் போராடக்கூடிய நபராக இருப்பீங்க. எல்லாவற்றிலும் அப்படிதான் இருப்பீங்க. இயல்பாகவே உங்களுக்கு வந்து தைரியம் வீரம் இருக்கும். இயல்பாகவே இடம் வீடு மனை என்பது உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். அதான் விருச்சிக ராசியுடைய பொதுவான தன்மை. உங்களுடைய செயல்கள் எப்பொழுதும் வெற்றியாகும். அதே நேரத்தில் கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக, நகர்வுகளின் காரணமாக அதில் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி பார்க்கின்ற போது இந்த மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை வழங்கிட இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற போது பன்னிரெண்டாம் தேதி வரையில் சூரிய பகவான் உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். இப்போ எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அதை சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். இதுதானே பார்த்துக்கலாம், இதோட பெருசாலாம் பார்த்தாச்சு, இனிமே என்ன இருக்கு? அப்போ இந்த பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கை உண்டாக்கும். எதிர்பார்த்த அனுமதியை அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். இது ஒரு யோகமான நிலை பன்னிரெண்டாம் தேதி வரையில். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துக்கு போறார் சூரிய பகவான். அப்போ அலைச்சல் அதிகரிக்க செய்யும், வேலை பளு கூடும் என்பது பொதுவான ஒரு தகவல் சூரிய பகவானின் சஞ்சார நிலையை மட்டுமே வைத்து பார்க்கின்ற போது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். பொதுவாக நாலாம் இடத்திற்கு சனி பகவான் சென்றதிலிருந்து உங்களுக்கு வேலை பளு அதிகரித்திருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை எந்த விதத்திலாவது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நாலாம் இடத்து சனி அலைச்சலை அதிகரிப்பார். யார் வழியிலாவது உங்களுக்கு சங்கடம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அடுத்து பார்த்தா குரு பகவான் ஆறாம் இடத்தில் ருணரோக சத்துருஸ்தானத்தில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். மே மாதம் ஆச்சுன்னா அவர் ஏழாம் இடத்துக்கு வருவார். உங்கள் ராசி பார்ப்பார். ஒரு பொற்காலமாக உங்கள் ராசிக்காரனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் தொழிலில் எந்த விதமான தடையும் இல்லாமல் செல்லும். வியாபாரம் அபிவிருத்தியாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணம் வீட்டில் சுப செலவுகளும் அல்லது விரை செலவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை என்பதும் இருக்க செய்யும். வாக்கில் நிதானம் இருக்கும் உங்களிடம். பொதுவாக இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால் தனஸ்தானத்தை அது உங்களுக்கு இப்போ பணவரவு என்பது எதிர்பார்த்த பணவரவும் இருக்க செய்யும் குரு பகவானின் பார்வைகளால். இதற்கும் மேலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டம், நாலாம் தேதி வரையில் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வருகின்ற ராசிநாதன் ஐந்தாம் தேதி முதல் இந்த மாசம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போறார். இப்போ எவ்வளவு பெரிய சங்கடங்கள் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சமாளித்து நிலை பெறக்கூடிய நிலையினை உங்கள் ராசிநாதனுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு உண்டாக்கப் போகிறது. ஐந்தாம் தேதியிலிருந்து, பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு யோகமான நிலையினை, ஒரு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, நம்மால் முடியும் என்ற எண்ணமெல்லாம் வரக்கூடிய நிலை இந்த மாதத்தில் விருச்சிக ராசினருக்கு உண்டு. ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலையின் காரணமாக. அது பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை, அவரும் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். அந்த சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம், பண வரவு என்பது, எதிர்பார்த்த வரவு என்பது, எதிர்பாராத வரவு என்பது இருந்து கொண்டிருக்கும். புதிய பொருள் சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை என்பது குடும்பத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு வாகனம், புதிய வாகனம் வாங்குகின்ற நிலையும், புதிய வீடு கட்டி குடி போகின்ற நிலையும் ஏற்படும். புத பகவானும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பினை நீங்கள் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அடைய இருக்கின்றீர்கள். கடந்த மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசினருக்கு ஒரு யோகமான மாதமாக இருக்கும், சந்தோஷமான மாதமாக இருக்கும், வரவேற்குரிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைக்க வேண்டும். வாகன பயணத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட நாட்கள் பார்க்கின்ற போது ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி திருச்செந்தூர் முருகனை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். மனதில் தைரியம் உண்டாகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
Danusu ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதுடன் இதே தனுசு ராசியினருக்கு என்ன பலன்கள் உண்டாகிறதோ அதே பலன்கள் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டாகும். என்னென்னா, உங்களில் சிலர் பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகம் இருக்காது, என்ன ராசின்னு தெரியாது. ஆனால் மார்கழி மாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு இந்த பலன்கள் பொருத்தமானதாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனுசு ராசிக்குரிய பலன்கள் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கும். சரி, பொதுவாக இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள், ஆசிரியர்களாக இருப்பார்கள், வழக்கறிஞர்களாக இருப்பார்கள், கௌரவமானவர்களாக இருப்பார்கள். நான் ஜாதகத்தை பார்த்து சொல்லுவேன் சில பேருக்கு, ஒரு சிலருக்கு மட்டும் குறிப்பிட்டு சொல்லுவேன், நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் சரிங்க, அது வெளியே தெரியாதுங்க, அது எப்படின்னு கேட்பேன் நான், அவங்களே கேட்பேன். அதுபோல சில ஜாதகங்கள் யாருன்னா இந்த தனுசு ராசிக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. நீங்கள் என்னதான் செய்தாலும் அது வெளியில் வந்து நன்மையாகவே தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிப்பான், அவங்க கல் குடிக்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் நீங்கள் பனை மரத்துக்கு கீழே இல்லை, உண்மையிலே கல்லு கடையில் போய் கல் குடிச்சா கூட அந்த அங்கே போய் கல் குடிக்கலையா பால் குடிச்சாருன்னு சொல்லுவீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு ராசிக்கு ஒரு தனித்தன்மை. குரு பகவான் உங்களை எப்பொழுதுமே கவசம் போல் பாதுகாத்து கொண்டிருப்பார். உங்களுடைய கௌரவத்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி கொண்டே இருப்பார், பார்த்து கொண்டே இருப்பார். அது சில ராசிகள் பிறப்பதற்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும். தனுசு ராசியில் பிறப்பதற்கும் ஒரு பெருமைப்பட வேண்டும் நீங்கள். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன். சரி, இந்த மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது கடந்த மாதங்களில் கடந்த வருடங்களில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தனுசு ராசினரை பற்றி எல்லா விதமான சங்கடத்தை அனுபவிச்சாச்சு, கடைசி எல்லை வரலும் போயிட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே எந்த விதமான சங்கடமும் கிடையாது. வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாத, அனுபவிக்க கூடாத எல்லா விதமான சங்கடங்களையும் அனுபவித்து பார்த்து விட்ட பிறகு இனி பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற கேள்வி கூட இருக்கும். அந்த நிலையில் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இப்போ வந்திருக்கு. ஒரு ஏழரை சனி முடிஞ்சு சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். பொதுவாக இந்த ஏழரை ஆண்டுகளில் நீங்கள் எந்த அளவிற்கு சங்கடத்தை அடைந்தீர்களோ பெரிய பெரிய நஷ்டங்களை சந்தித்தீர்களோ, இழக்கக்கூடாததை எல்லாம் இழந்தீர்களோ, அவற்றையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் உங்களுக்கு இருக்கும். இதை நீங்க எழுதி வச்சுக்கலாம். பொதுவாக இது நாள் வரை மனசுக்குள்ள ஒரு ஐயப்பாடு உங்களுக்கு இருக்கும், பயம் இருந்திருக்கும். என்ன இப்படியே நடந்திருக்கு, நமக்கு வாழ்க்கையில விமோசனமே கிடையாதா ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களையும் மீறி ஒரு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை என்பது இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். துணிச்சலாக செயல்பட ஆரம்பிப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். ஏன்னா அது முயற்சி சார்ந்தவை சனி பகவான் சந்திருக்கிறார், ஆட்சியாக சந்திருக்கிறார். அப்ப எந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்கின்றீர்களோ அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாகும், வெற்றியாகும். இது ஒரு பக்கம். அதுக்கு மேல ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்க ராசிநாதன் குரு பகவான் அவரும் இப்ப வக்கர நிவர்த்தியாகி உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. எப்போ குரு பகவானின் பார்வை ஒரு ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த ராசி புனிதப்படும் என்பது பொதுவான விதி. செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும், பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், சமுதாயத்தில் பெரிய செல்வாக்கு அதிகரிக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நிலையெல்லாம் இப்பொழுது இந்த மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏற்பட போகிறது. அது மட்டுமல்ல, குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தின் மீதும் ஒன்பதாம் இடத்தின் மீதும் பதிகிறது. பொதுவாக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தெய்வ அருளுக்குரிய இடம். தெய்வ அருள் என்பது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடும், பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், எதிர்பார்த்த வரவு என்பது உங்களுக்கு இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்குரிய காலமாக இந்த காலம் இருக்க செய்யும். இல்லையெனில் புதிய நட்பு ஒன்று உங்களுக்கு உண்டாகி உங்களை பாதுகாக்கும். பதினொன்றாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை பதிகின்ற காரணத்தினால் இந்த பலன் உங்களுக்கு உண்டாகும். குரு பகவானின் பார்வைகளும் சஞ்சார நிலையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையும் செல்வாக்கையும் வெளிவட்டார வாழ்க்கையும் உங்களுக்கு அந்தஸ்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இந்த நிலையில் சூரிய பகவான் பனிரெண்டாம் தேதி வரையில் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்திற்குள் சில குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும் என்பது பொதுவான விதி. அப்போ அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு வரக்கூடிய நிலை உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். சூரிய பகவானின் சஞ்சார நிலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வரையில் ஜென்ம ராசிக்குள்ளாகும். அதன் பிறகு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில். அப்போ வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். இயற்கையாகவே சூடாக பேசக்கூடிய நீங்கள் இப்போ வார்த்தைகளில் கொஞ்சம் சூடு பிறக்கின்ற நிலை ஏற்படும். நாலாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் வார்த்தைகளில் நிதானமாக இருங்கள். வரவு செலவில் கவனமாக இருங்கள்.
சுக்கிர பகவான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முதலில் பதிமூன்றாம் தேதி வரை ஜென்ம ராசிக்குள்ளாகவும் அதன் பிறகு இரண்டாம் இடத்திலும். அப்போ இரண்டுமே உங்களுக்கு ஒரு யோகமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிடக்கூடியதாக, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த தேவைகள் உங்களுக்கு இருக்கிறதோ அந்த தேவைகளை நிறைவேற்றிடக்கூடியதாக சுக்கிர பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறது. புத பகவானின் சாதக நிலையும் பதிமூன்றாம் தேதி வரை சாதகமாக இருக்கிறது. ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவதற்கும் இந்த பதிமூன்றாம் தேதி வரை வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதம்னு சொல்லணும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். என்றாலும் சந்திராஷ்டமம் என்று வருகின்ற போது இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூணு மணி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு ஆறு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். பொதுவாக சந்திராஷ்டமத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், கவனமாகவே இருப்பீங்க. இப்பவும் கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை ஒத்தி வையுங்க. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் ஈடுபட்டு வாருங்கள். இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட நாட்கள் மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி. குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.